எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் இந்த ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோங்க. பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். சரிங்களா? நம்மளால் guessing ஒரு ரெண்டு ஒரு நாளாக போட முடியலைங்க. நாளை இல்லை நாலா நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோ வந்துருங்க. ஸோ இப்போ எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இன்று போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான நம்பர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? நிறையா நம்பர் அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் கூட நம்ம இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒன்று ஏழு கொடுத்துருந்தோம். பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். ஆல் போர்டு சில பேர் கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பர் கன்ஃபார்மாக நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு நமக்கு பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். இப்படி பவரில் மிஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த நாள் கண்டிப்பாக த்ரீ டி எடுத்துக்குவோம். இப்போ இந்த மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து நாளில் ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வின்னிங் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி ஒன்பதாம் தேதி, நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி பாஸ் ஆகிருக்கும், ஏசி பாஸ் ஆகிருக்கும். ரெண்டு போர்டு நல்லா ஒரு நல்ல ஒரு வின்னிங் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வீடியோ போடல அப்படின்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. முதல்ல வீடியோவை தெளிவாக கேளுங்க. சரிங்களா? உடம்பு முடியல, பிஸி ஒர்க்னால வீடியோ போகிறதில்ல. அதோட மெயின் உங்களுடைய சப்போர்ட் அதிகமாக வேணும்னு கேட்குறேன். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்றோம். ஸோ அதுவே வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்ற பட்சத்தில் எனக்கு வீடியோ போடல, எப்போ நீ வீடியோ போட்ட, அந்த ஒரு மாதிரியான ஒரு மரியாதை இல்லாத மாதிரிலாம் அனுப்புகிறாங்க. அவங்க அப்படியே பிளாக் பண்ணி விட்ருவோம், அவ்வளோதான். அடுத்த டைம் வீடியோ கூட பார்க்க முடியாது. அது அவங்களுக்கு தான் லாஸ். ஸோ அதனால் வீடியோ போடணும், ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பில் இருக்கும். அதில் போய் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களாத அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அட்லீஸ்ட் அவங்களாவது லைக் பண்ணிட்டோம். நீங்கள் லைக் பண்ணால் கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களாவது லைக் பண்ணுவாங்க, ஒரு மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதுக்காக சொல்கிறேன்.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. சரிங்களா? இதை வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்த மிஷின் நம்பர் guessing பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு நம்ம இங்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? நம்ம கொடுத்த பேர் அதுக்கு ரெண்டு ட்ரையல்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த பேர் மேலே இருக்க பேர் தான் அடிச்சிருக்கோம். அந்த அறுநூற்றி ஒன்பது, ஆறு ஜீரோ, ஆறு ஒன்பதாக இருக்கட்டும், ஜீரோ அஞ்சாக இருக்கட்டும், எல்லாமே மேலே இருக்க பேர் தான் அடிச்சிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா நம்ம விடுபட்ட நம்பரில் எடுத்து கொடுத்துருப்போம். நூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருப்போம். நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி பன்னெண்டு, எட்நூற்றி பன்னெண்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்போங்க. சரிங்களா? அந்த ஒன்று ரெண்டு பேர் அதிகப்படியானதெல்லாம் கொடுத்துருப்போம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கிறாங்க. இன்றைக்கி ரெண்டே ரோ தாங்க கொடுத்துருந்தோம். ரெண்டு ரோலையும் காமனாக இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டே நம்பர் தான். சரிங்களா? ஒன்று ரெண்டு, சரிங்களா, ஒன்பது ஜீரோ இதுதாங்க அதிகமாக இருக்காங்க. அதை விட்டிங்கன்னா ஒன்று ஜீரோ நாலு ஜீரோ தாங்க இருக்குது. மூணு நம்பர் தாங்க எடுக்க முடியும். பாருங்கள், போட்டிருக்கோம் பாருங்கள். ஈஸியாக வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். நம்ம சொல்கிற விஷயத்தை நீங்கள் செஞ்சாவே போதும். சரிங்களா? நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சால் போதும். நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டில் எம்சி guessing குரூப்பில், மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு பேர் எடுங்க, டெய்லியும் வின்னிங் வாங்கலாம். சரிங்களா? இதில் கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஒன்று ரெண்டு இருக்கிற பேர் மார்க் பண்ணியிருப்பேன். ரெண்டே ரோ தான் இருக்குது. பத்து நம்பரா ஒரு பத்து பன்னெண்டு நம்பர் இருக்கும். அதிலேயே நமக்கு நல்ல ஒரு வின்னிங், அதை ரெண்டு போர்டு வின்னிங் ஆகிற மாதிரி வந்திருக்கு. அதிகப்படியான கணக்கில் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே ஒன்று ரெண்டு எடுத்தே ஆகணும், ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ எடுத்தே ஆகணும், நாலு ஜீரோ ஒன்று ஜீரோ எடுத்தே ஆகணும். அவ்வளோதான். நாலே பேர் தாங்க அங்கே எடுக்க முடியும். அந்த நாலு பேரில் அந்த நாலு பேர்லேயே உங்களுக்கு வந்துடுது. சரிங்களா? நாலு பேரில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது அதுதான். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார், சொன்னதே திரும்ப திரும்ப சொல்ல வேணாம். என்னோடய வேலையே இதுதான். சரிங்களா? என்னோடய வேலையே இதுதான். நான் என்ன guessing கொடுக்குறேன், எப்படி வின்னிங் வந்துச்சுன்னு பேசுகிறது தான் என்னுடைய வேலை. நீங்கள் வந்து அதை பேசாதீங்க இதை பேசாதீங்கன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன அது தேவையோ அதை எடுத்துக்கோங்க அதுலேருந்து. சரிங்களா? இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி அதாவது சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு பவரில் மிஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று ரெண்டு கொடுத்து சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம இன்றைக்கி மிக்ஸ் மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம கமிட்மெண்ட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், guessing பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் இருக்கவங்களுக்கு குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா குரூப் இருக்கும். அதில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. டெய்லி நம்ம சொல்கிறத வச்சு வின் பண்ணுங்கள். நன்றி.